வலத்திரு கண்ணில் தங்கண் அப்பிய வள்ளலார் தம் நலத்தினை, வள்ளலார் நலத்தினை தம் நலத்தினை பின்னும் காட்ட, நாயனார் மற்றைக் கண்ணில் உலப்பில் செங்குருதிவாய கண்டனர். மற்றைக் கண்ணில் உலப்பில் செங்குருதிவாய கண்டனர் உலகில் வேடர் குலப்பெரும் தவத்தால் வந்து கொள்கையின் உம்பர் மேலார். சுவாமி சொல்றாரு, வலத்திரு கண்ணில் தங்கண் அப்பிய வள்ளலார். இப்போ சிவபெருமானுக்கு வள்ளலார்னு பேர் உண்டு. அந்த பேரை தூக்கி சேக்கிழார் பெருமான் இப்போ யாருக்கு வச்சுட்டாரு? திண்ணனாருக்கு வச்சுட்டார். இவர் தாயா வள்ளலார். ஏன் ஏங்க, சாதாரணவனுக்கு இல்லாதவனுக்கு கொடுக்கிறவனுக்கு வள்ளல்னு பேர். நம்மளை போகிற இல்லாத ஆட்கள் இருந்தால் வச்சுக்கன்னு கொடுத்தா வள்ளல்யா. வள்ளலுக்கே கொடுத்தா எல்லாருக்கும் கொடுப்பவன் சிவம். சிவத்துக்கே கொடுக்கிறாரே இவர், இவரை என்னன்னு சொல்வது? ஐயோ வள்ளலார் அப்படிங்கிறார். எனவே வலத்திரு கண்ணில் தங்கன் அப்பிய வள்ளலார், அவருடைய வள்ளலார் தம் நலத்தினை பின்னும் காட்ட. இங்கதாங்க அந்த குறிப்பு. இவர் இறைவன் மீது கொண்டிருக்கிற அன்பை உலகத்துக்கு இன்னும் காட்டணும் சாமி நினைச்சாராம். பின்னும் காட்ட. ஏன் அப்படின்னா நான் முன்ன சொன்ன மாதிரி தான், ரெண்டில் ஒன்று கொடுப்பது ஒன்றும் பெரிதில்லையே அப்படின்னு நாளைக்கு நீங்கள் பேசுனா அதற்கு அடாடா வாங்கினதே வாங்கணும், இன்னொரு கண்ணையும் கேட்டு வாங்கியிருந்தா அவன் வாய் அடைச்சிருக்கலாமா, அவன் நாளைக்கு வரக்கூடாதில்ல. எனவே பேசுவதற்கு இடமில்லாமல், ஏன் அவருடைய அன்பு அவ்வளவு உயர்ந்திருக்கிற அன்பு, அந்த அன்பை ஏனையோர்கள் குறைத்து மதிப்பிடக்கூடாது, பழித்து விடக்கூடாது, இழிவாக பேசிவிடக்கூடாது என்று கருதிய குடுமித்தேவராகி இறைவன் என்ன பண்ணாராம்? அந்த நலத்தினை, எது வள்ளலார்த்தம் நலத்தினை பின்னும் காட்ட. எது நலம்? இறைவனுக்கு ஆட்படுவது தாங்க நலம். ஒரு உயிருக்கு நலம் எதுனா இறைவனுக்கு ஆட்படுவது தான். கண்ணீர் பெருக்கோடு அவனுக்கு ஆட்படுவது தான் உயிருக்கு நலம். அந்த நலத்தை மேலும் காட்டுவதற்காக என்ன பண்ணாராம் நாயனார்? இங்கே நாயனார் இந்த சிவபெருமான் நாயனார் மற்ற கண்ணினில், இன்னொரு கண், இடது கண். இப்போ வலது கண்ணில் திண்ணனாருடைய கண்ணு தான் அவருடைய கண்ணில் இப்போ இருக்குது. சிவலிங்க திருமேனியில் வலது கண்ணில் இப்போ திண்ணனாருடைய கண் இருக்கிறது, இடது கண். இங்கே இப்போ என்ன பண்ணலாம்? உலப்பில் செங்குருதி பாய. எனவே அந்த வகையில் இடது கண்ணிலிருந்து குருதி பாய்கிறதாம். உலப்பில் செங்குருதி பாய கண்டனர். யாரு? இந்த உலகத்தின் பார்வையில் வேடர் என்ற கூட்டத்தில் வந்து அவதரித்தவர். அது பிறப்பின் சார்பு, இந்த உடம்பு கொண்ட சார்பு. எனவே உடம்பு சார்பு தான் அவர் வேடர் என்கிற சார்பு. ஆனால் உயிரின் சார்பு எப்படிப்பட்டது தெரியுமா? தவ முனிவர் முதலானவர்கள் விட மேலான ஒரு சார்பு கொண்டு இருப்பவர். எனவே அந்த ரெண்டையும் ஒரே வரியில் இணைக்கிறார் பாருங்க. பிறப்பின் சார்பு. எனவே உலகில் வேடர் குல பெரும் தவத்தால் வந்து, எனவே உலகத்தின் பார்வையில் வேடர் குலத்தில் தனது தவ பெரும் தவத்தினால் வந்தவர். எனவே வேடர் குலம் செய்த தவத்தால் வந்தவர். அப்போ உடம்பு சார்பு தான் வேடர் சார்பு. அறிவு சார்பு வேடர்லாம் இல்லை. ஞானிகள் மேலானவர்கள், அந்த மேலானவருடைய சார்பை பெற்றிருப்பவர். அதான் சொன்னார், கொள்கையின் உம்பர் மேலார். கொள்கையில் தேவரை போன்றவர் சொல்லல, தேவரை விட மேலானவர். ஏன்? தேவர்கள் கூட பயன் கருதி வழிபாடு செய்பவர்கள். ஏன்? தான் வாழ பிறரை சிவபெருமானை வணங்குறவர்கள் தான் வானவர்கள். ஆனால் நாயனார் நம்முடைய திண்ணனார் அப்படி எந்த பயன் கருதாதவர். எனவே அவருடைய அறிவினுடைய திறம் வானவரை விட மேலான உயர்ந்த அறிவு. அப்போ உடம்பு வேடர் உடம்பு, அறிவு மேலான அறிவு. இதாங்க சிலந்திக்கு வாய்த்தது. சிலந்திக்கு தான் உடம்பு தான் சிலந்தி. அதனுடைய அறிவு திறனும் சிவலிங்க திருமேனியில் இலைகளும் சருகுகளும் வந்து விழுகின்றனவே என்றொரு பந்தல் அமைத்தது. எனவே உடம்பு சார்பு வேறு, அறிவு சார்பு வேறு. இப்போ நாமெல்லாம் இருக்கிறோம் உயர்ந்த பிறப்பு சார்பில், ஆனால் அறிவில் எப்படி இருக்கிறோம் தெரியல, அது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். நம்முடைய அறிவு சார்பு வேறாக இருக்கிறது, உடம்பு சார்பு வேறாக இருக்கிறது. நம்ம உயர்ந்த பிறப்பை பெற்றுட்டோம், ஆனால் அந்த பிறப்புக்கேற்ற உயர்ந்த கொள்கை இருக்கான்னு கேட்டால் கொள்கை இல்லாது கெட்டேங்கிற இடத்துல தான் நிற்கிறோம்.
எத்தனை பேர் தன் வாழ்க்கையை ஒரு குறிக்கோள் வைத்து கொண்டு அதன் வழியில் போவர் எத்தனை பேர்? மிகச் சிலர் தான். அந்த சிலரில் நாமும் ஒருவராக இருப்போமா என்பது அவரவர்கள் ஆய்வுக்குரியது. நாம் அடுத்தால பார்க்கக்கூடாது. அவர் அந்த கொள்கையில் இருக்கிறாரா, அது நெறி போகிறா, இல்லை நான் நிற்கிறதான்னு நான் பார்த்துக்கிட்டா போதும். எனக்கு என்ன கொள்கை, எதற்காக அப்படி எனக்கு ஒரு கொள்கை வகுத்து அந்த கொள்கையில் இருக்கிறமான்னு பார்க்கணும். அது அவரவர் பார்வையில் பார்த்து கொள்ளணும். அதனால் சொன்னார், கொள்கையின் உம்பர் மேலா, தேவரை விட மேலான. எனவே நீங்கள் பிறப்பு சார்பாக வேடரை பார்த்து இவர் வேடர்தானே என்று கருதிராதீங்க. அறிவின் சார்பு தேவரை விட மேலான அறிவு அப்படின்னு சேக்கிழார் பெருமான் இந்த ஒரு வரியில நமக்கு காட்டுகிறார்.